ஜோயாலுக்காஸின் புதுப் பொலிவுடன் கூடிய சென்னை ஷோரூம் மீண்டும் நடிகர் பிரசாந்த் மற்றும் திரைப்பட இயக்குனர் தியாகராஜன் ஆகியோர் திறந்து வைத்தனர். புதியதாக புதுப்பிக்கப்பட்டு புதுமை பொலிவூட்டும் அனுபவத்தில் ஜுவல்லரி பிரியர்களை வரவேற்பதற்காக ஜோயாலுக்காஸ் பிரசாந்த் கோல்ட் டவர் சென்னை ஷோரூம் மீண்டும் திறக்கப்பட்டது. திரைப்பட நடிகர்கள் தியாகராஜன், பிரசாந்த் தியாகராஜன் ஆகியோர் திறந்து வைத்தனர். திறப்பு விழா நிகழ்ச்சியில் பின்னணி பாடகி சுஜாதா மோகன், வெள்ளித்திரை நடிகர் நடிகைகள், சின்னத்திரை நடிகர் நடிகைகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். பிறகு ஜோயாலுக்காஸ் குரூப் சேர்மன் ஜோயாலுக்காஸ் ஷோரூமின் திறப்பு விழா குறித்து பேசியதாவது, முதன்மை நிலையை நோக்கி நாங்கள் மேற்கொண்டிருக்கும் எங்கள் பயணம் மாறிவரும் காலத்திற்கு ஏற்ப மாற்றங்களை தொடர்ந்து தழுவிக்கொள்ளும் திறன் மற்றும் உலகளாவிய ட்ரெண்டுகளுக்கும் அப்பால் முன்னிலை வகிக்கும் திறனில் ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. சென்னை ஷோரூமின் எழில்மிகு புதிய தோற்றம், எதிர்பார்ப்புகள் மற்றும் புதிய பாணிகளை தோற்றுவிக்க நாங்கள் கொண்டிருக்கும் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கும் விதமாக அமைந்துள்ளதை தவிர வெறுமனே வார்த்தையளவில் அவற்றை பின்பற்றினால் போதும் என்ற நிலைப்பாட்டினை கொண்டிருக்கவில்லை. ஆகவே இதே இடத்தில் நடைபெற இருக்கும் ஒருபோதும் தவறவிடக்கூடாத இந்த பிரில்லியன்ஸ் எக்ஸிபிஷனை கண்டு மகிழ உங்கள் ஒவ்வொருவரையும் நான் கனிவுடன் வரவேற்கிறேன். வைரம் மற்றும் பிரீஷியஸின் அற்புதமான ஸ்டோன்களின் எங்கள் அதிநேர்த்தியான படைப்புகளில் சிலவற்றை காட்சிப்படுத்தும் ஒரு பிரம்மாண்டமான ஷோவாக அது அமையும் என்றார்.
முதல்ல எல்லாருக்கும் ஒரு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி இது. ஜாய் ஜோயாலுக்காஸ் வந்து வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான, ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு ஒரு புது ஃப்ளோர் ஒன்று ஓப்பன் பண்ணி, அதில் வந்து எஸ்பெஷலி இந்த டைமண்ட்ஸுக்காக ஒரு புது செக்ஷன் மறுபடியும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஜாயை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து தரமான ஜுவல்லரியும், அதுவும் இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட், அதுவும் வந்து எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி எப்பயுமே பண்ணிட்டு வராங்க. ஒரு one of the biggest brand in ஜுவல்லரின்னா அது ஜாய்ஆலுக்காஸ் தான். இன்றைக்கி ஸ்பெஷலாக வந்து அகெயின் ஒரு புது மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு ஜுவல்லரி வந்து கொண்டாந்துருக்காங்க. நிறைய நிறைய டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ எல்லோரும் வந்து வந்து இந்த ஜுவல்லரியை பார்த்துட்டு கண்டிப்பாக பிடிக்கும், வாங்கணும். மேலும் மேலும் அவங்க லைஃப்பில் ஜாயை ஸ்ப்ரெட் பண்ணணும். இப்போ பொங்கல் கூட வரப்போது. எல்லாரும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். Happy new year. இன்னைக்கு ஜாய் வந்து வேர்ல்டுலே பிக்கெஸ்ட் ஷோரூம் சென்னையில் நம்ம பிரசாந்த் கோல்ட் டவர். அதுவும் அதில் வந்து வெரைட்டிஸ் ஆஃப் ஜுவல்லரி. இப்போ வந்து பெண்களுக்கு வந்து பிடிச்சமான நகைகள் ஒரு செலெக்ஷன் போனால் பத்து கடை ஏறாமல் ஒரே இடத்துல ஒரு நம்பகத்தகுந்தமான குவாலிட்டியோடு வாங்குறதுக்கு ஒரு இடம்னா ஜோயாலுக்காஸ். இன்றைக்கி வந்து வேர்ல்டில் வந்து hundred and ninety seven branches இருக்குது.
எல்லா பிரான்ச்சஸ்லுமே பார்த்தீங்கன்னா மக்களுடைய நம்பிக்கை அவங்க வந்து பெற்றிருக்காங்க. காரணம் என்னென்னா வெரைட்டிஸ் அண்ட் குவாலிட்டி. அதே மாதிரி அவங்க ஸ்டாஃப் சர்வீசஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடனரி ஸ்டாஃப் சர்வீசஸ், அன்டயரிங். ஒரு ஒரு இதே பார்க்காம வந்து டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி எல்லா கஸ்டமருக்கும் ஹாப்பியாக அவங்க ட்ரீட் பண்ணி அந்த சேல்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுல அவங்க ஸ்டாஃப் அடிச்சு வேறு இல்லை. இந்த இந்த புதுசாக ஓப்பன் பண்ண டைமண்ட் செக்ஷனில் டைமண்டுக்கு நீங்கள் வேறு எங்கேயுமே போகாமல் இந்த கடையில் வந்து எவ்வளோ வெரைட்டி வேணாலும் ஒரே இடத்துல பார்த்து வாங்கக்கூடிய ஒரு விஷயம் இங்கே இருக்குது. குவாலிட்டி அதே மாதிரி ஒரு நம்பிக்கையான குவாலிட்டியோட வாங்கக்கூடிய விஷயம் இருக்குது. அதனால் உங்கள் எல்லாருக்கும் ஒரே இடத்துல ஷாப் பண்ணுறது நகை டைமண்டுன்னா இங்கே தான். So I wish everybody come and enjoy இந்த new showroom and thank you very much. Twenty twenty four ஒரு நல்ல வருஷமாக இருக்குன்னு வாழ்த்துக்கிறேன். நான் என்னெல்லாம் பேசணும்னு நினச்சேனோ எல்லாம் பிரசாந்த் பேசுகிறேன். அதனால் ஜாஸ்தி சொல்கிறதுக்கு இல்லை. இருந்தாலும் ஒரு சில ரிமைண்டர்ஸ். எங்கள் காலத்துலலாம் நான் சொல்கிறது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயாவது நகை வாங்கணும்னு வீட்டில் சொன்னாங்கன்னா ஒரு கடை ரெண்டு கடை இருக்கும், ஒரு பொட்டி கடை மாதிரி இருக்கும். அதில் பாக்கு விற்கிற மாதிரி கொஞ்சம் தங்கம் இருக்கும். அதில் போய் நம்ம தேடி பிடிச்சி வாங்கிட்டு வரணும். வெரைட்டி இருக்காது, ஃபெசிலிட்டி இருக்காது. கஷ்டப்பட்டு காரை எங்கேயோ நிறுத்திட்டு நம்ம போய் ஜுவல்லரி வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும். அப்படி இருந்த ஒரு பீரியடில் இப்படி ஒரு பெரிய ஷாப் ஓப்பன் பண்ணி ஒரு மாலில் வந்து ஜுவல்லரி கொண்டாந்தா எப்படி இருக்கும்னு நானும் ஜாய் சாரும் டிசைட் பண்ணோம். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த பிரசாந்த் கோல்ட் டவரில் ஜோயாலுக்காஸ். இன்றைக்கி வந்து ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு இடத்துல போய் இப்போ தாய்மார்களுக்கெல்லாம் ஒரு செலெக்ஷன் வேணும்னா எல்லாமே ஒரு ரூஃபில் ஒரு கடையில். நீங்கள் இங்கே உள்ளே வந்துட்டீங்கன்னா கேரளாவில் வேணுமா, ஆந்திராவில் வேணுமா, கர்நாடகா வேணுமா, குஜராத் வேணுமா, எல்லாமே இங்கே இருக்கும். அவங்க வந்து உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு கார்னர்லையும் போய் ஒவ்வொரு இடத்துலையும் தேடி ஒவ்வொரு ஜுவல்லரியாக கொண்டாந்து இங்கே சேர்த்து அதை உங்களுக்கு சீப்பாக பெஸ்ட்டு குவாலிட்டி. நீங்கள் கோல்டு வாங்குனீங்கன்னா அதில் எவ்வளோ பித்தளை இருக்கும், எவ்வளோ காப்பர் இருக்கும் சந்தேகமே இல்லாமல் இந்த இடத்துல வந்து ஒரு பியூரிட்டியோட நம்பிக்கையோட கோல்டு வாங்கலாம். அதுதான் நம்ம சொத்து, அதுதான் நம்ம சேர்க்கறது. சவுத் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் ஆச்சுன்னா நம்ம வரதட்சணையாக கொடுக்குறது கோல்டு. அதே மாதிரி அதே மாதிரி பெண்களை அழகுபடுத்துறது இந்த நகைகள் தான். அதை வந்து அப்பப்போ சேஞ்ச் பண்ணுறதுக்கு இது ஒரு இடம். நீங்கள் வந்து ஒரு நகை போட்டிருக்கீங்க, அது வந்து பிடிக்கல, கொண்டாந்து கொடுத்துட்டு வேறு நகை வாங்கிக்கலாம். இப்படி ஒரு சேஞ்ச் பண்ணுறதுக்கு செலக்ட் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம். அதில் வந்து இப்போ பீரியாடிக்கலாக ஒவ்வொரு டைம்லையும் இது சேஞ்ச் நடந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த ஃப்ளோரில் வந்து ஒன்லி டைமண்ட்ஸ். டைமண்ட்ஸில் நீங்கள் வந்து எப்படிலாம் வாங்கணும்னு நினச்சிங்களோ, முன்னெல்லாம் நம்ம வந்து டைமண்ட்ஸ் வாங்குறதுக்கு யோசிப்போம். இது வந்து ஒருவேளை சக்கரை கட்டியில் விற்கிறாங்களா, இல்லை ஏதாவது இருக்கான்னு நினைப்போம். அப்படிலாம் இல்லாமல் குவாலிட்டி டைமண்டில் உங்களுக்கு ஒரு ஒரு இதோட சர்டிஃபிகேட்டோடு இங்கே டைமண்ட் கிடைக்குது. இந்த ஒரு இடம் தான். நீங்கள் நம்பிக்கையோடு வரலாம், வெரைட்டி வாங்கலாம். பாருங்கள், சொல்ல சொல்ல எப்படி சிரிக்கிறாங்க பாருங்கள். இப்போ அடுத்தது நேராக வந்து பர்ஸை திறந்து இருக்கிற டைமண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட போகிறாங்க இப்போ. அப்படி இல்லையா? அவங்க வீட்டுக்காரங்களே எல்லா வீட்டுக்காரங்களும் அப்படி தான் நினைக்கிறேன். வீட் ஆனால் இவரும் கொஞ்சம் சுஜாதா அம்மா எங்களுக்கு எக்கச்சக்கமான பாட்டுகள் பாடியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க டாக்டரு இப்போ ரீசெண்டாக எங்களுக்கு ஒரு பாட்டு பாடினாங்க. சூப்பர் சாங், சூப்பர் வாய்ஸ், நல்ல ஃபேமிலி. அவங்க ஜாயோட வந்து association for so many years. அதுவே ஒரு proof that you know the trust worth. You can trust and come here. இந்த ஃபெசிலிட்டியோடு நீங்கள் வந்து ஜுவல்லரி வாங்கலாம். அதை வெரைட்டின்னு போய் வேறு இடத்துல நாலு இடத்துல போய் தேடாமல் ஒரு இடத்துல வாங்கலாம், நம்பிக்கையோடு வாங்கலாம். உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் மிக சிறந்த வருஷமாக இருக்கணும்னு சொல்லி ஆண்டவனை வேண்டி உங்களை எல்லாம் வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.